Hi all. So நான் எப்படிலாம் படித்தேன் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய புக்ஸ் கலெக்ஷன் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதெல்லாம் தான் என்னோடய புக்ஸ் கலெக்ஷன். ஸோ இதில் ஃபுல்லாக வந்துட்டு தமிழ் வச்சுருக்கேன். தமிழ் வந்துட்டு 6th to 12th வந்து ஓல்டு நியூ புக்ஸ். இது வந்து ஓல்டு புக்ஸு. இதில் வந்து சிறப்பு தமிழ் இருக்கும். இது வந்து நியூ சிறப்பு தமிழ், இது வந்துட்டு பழைய சிறப்பு தமிழ். அதுக்கப்புறம் வந்து இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜிகேவோட நோட்ஸு. ஸோ நான் வந்து ஒவ்வொரு இதுக்குமே வந்து நோட்ஸ் போட்டு வச்சுருப்பேன். சில இதுக்கு வந்து 2 நோட் கூட இருக்கும். நான் ஒவ்வொரு நோட்டையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நான் எந்த மாதிரிலாம் வந்து நோட்ஸ் எடுத்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் அவுட் சோர்ஸுக்காக நான் வாங்கி வச்சுருக்கிற புக்ஸு. இது வந்து மெயின்ஸுக்காக நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இதில் வந்து இந்த பாலிட்டி வந்து நான் அவுட் சோர்ஸ் வந்து இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன் தான் வந்து படித்தேன். ஸோ பாலிட்டிக்கு வந்து நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அவுட் சோர்ஸ் என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய பேர் வந்து மேக்ஸ் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸுக்கு மட்டுமே நான் வந்து பாருங்கள் எத்தனை 5 நோட்டு வந்து இது ஃபுல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக நோட்டே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆப்டிடியூட்க்கு மட்டும் வந்து 3 நோட்டு முடிச்சிருப்பேன். இது வந்து ரீசனிங்க்கு வந்துட்டு 2 நோட்டு. அது போக வந்து இங்கே இருக்கிற நோட்டு எல்லாமே வந்து மேக்ஸு ஃபுல்லாக போட்டு பார்த்த நோட்ஸு தான் வந்துட்டு இதில் ஆல்ரெடி வச்சுருப்பேன். கபோர்டில் வந்து நிறையா ஸ்கூல் புக்ஸ் கலெக்ஷன் தனியாக வச்சுருக்கேன். இங்கே உள்ள இடம் இல்லை. ஸோ நான் அதை படிக்கும்போது மட்டும்தான் எடுத்துக்குவேன். நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா சாய்ஸோட புக்ஸு ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு தெரியலை. ஸோ அதனால் நான் சாய்ஸில் வந்து புக்ஸ் ஆர்டர் பண்ணி தான் வச்சு படித்தேன். பட் ஆனால் இப்போது புரிஞ்சது என்னென்னா, இந்த மாதிரி புக்ஸை விட நம்ம ஸ்கூல் புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் படிக்கிற பிள்ளைங்க அந்த மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட புக்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பழைய புக் ஸ்டோரில் வந்து ஒரு புக்கு 40 ரூபா 50 ரூபா தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. நான் எப்படி படித்தேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து என்னோட ஜிகேக்கான என்னோட ஓன் நோட்ஸ். இதெல்லாமே வந்து ஓன் நோட்ஸ் தான். இப்போ இதை நான் எப்படி எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து யூனிட் 6ஓடது. ஸோ யூனிட் 6ல் வந்து 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் வந்து இப்போ வைகுந்த சுவாமிகளை பற்றி வந்து எழுதியிருப்பேன். அதுக்கப்புறம் ராமலிங்க அடிகள். ஸோ இந்த மாதிரி நான் வந்து சிலபஸ் வைஸாக வந்து எல்லாத்துக்குமே வந்து நோட்ஸ். ஸோ இது வந்து என்னோட யூனிட் 8, அதாவது இப்போ யூனிட் 6ஆக இருக்கிற இதோட நோட்ஸ் வந்து இது. ஸோ இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நான் 19 20ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் ஒவ்வொரு தலைவர்கள், தாசர், ஆறுமுக நாவலர். ஸோ இந்த மாதிரி வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா சிலபஸ் வைஸாக வந்து என்னோட நோட்ஸ் வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த நோட்ஸ் வந்து ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து படிச்சிருவோம், புக்கில் ஃபுல்லாக படிப்போம். பட் ஆனால் நமக்கு வந்து ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு ஒரு 1 வீக் தான் டைம் இருக்கும் எக்ஸாம் அப்போ. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நோட்ஸை வந்து நம்ம ஜஸ்ட்டு வந்துட்டு இப்படி நம்ம ரீகால் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ அதுக்காக வந்து நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா நோட்ஸ் எடுங்க. இப்போ வந்து இன்னும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ஒரு 1 இயர் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஒரு சிலபஸ் டாபிக் வந்து எடுத்தால் கூட இன்னும் ஒரு 2 to 3 மந்த்ஸில் நோட்ஸ் எடுத்து முடிச்சலாம். அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து என்னோட பாலிட்டிக்கான நோட்ஸு. ஸோ இதுலையுமே நான் வந்து சிலபஸ் வைஸாக வந்து எழுதி வச்சுருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது அவுட் சோர்ஸ்க்கு வந்து நோட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோட நோட்ஸை வந்து முடிஞ்ச அளவு நான் ஸ்கேன் பண்ணி டெலகிராமில் வந்து அனுப்பி விடுறேன், சரியா? ஸோ நோட்ஸ் மேக்கிங் வந்து இப்படி தான் இருக்கணும். இல்லை நோட்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கும் உங்களை கைட் பண்ணுறேன். ஸோ இது வந்து என்னோட மேக்ஸு நோட்ஸு. இது வந்து இந்த நோட்டு ஃபுல்லாகவே வந்து முடிச்சிட்டேன். அது பத்தாமல் இன்னும் 2-3 நோட்டு வேறு வந்து எடுத்திருப்பேன். இது ஃபுல்லாமே வந்து மேக்ஸு தான். இதில் எப்படி பண்ணியிருப்பேன்னா இப்போ சிலபஸ் வைஸாக என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா சம் போட்டு பார்த்துருப்பேன். இதெல்லாம் வந்து நான் ரிவிஷனுக்காக கிறுக்கி வச்சது. ஸோ இப்படி தான் வந்து என்னோடய மேக்ஸ் நோட்ஸ் இருக்கும். எல்லாமே எல்லா சம்முமே வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன் நான். ஸோ நீங்கள் மேக்ஸுக்காக வந்து நீங்கள் நோட்டு போடுறீங்க அப்படின்னா டாபிக் வைஸ் வந்து எழுதுங்க. டாபிக் வைஸ் நீங்கள் எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதை ரிவைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ தமிழுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து புக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கோங்க. Old book, new book, 2004 edition, அப்புறம் வந்து சிறப்பு தமிழ் எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தமிழுக்கு வந்து தனியாக வந்து ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நிறையா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எப்படி டைம் மேனேஜ் பண்ணீங்கங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. நான் கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஃப்ரீ கைடன்ஸ் வந்து பண்ணலான்னு இருக்கேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து தனியாக வந்து எப்படி படிக்கலாங்கிற ஒரு வீடியோஸ் வந்துட்டு நான் போடுறேன். கண்டிப்பாக வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you all. Thank you.